அனைவருக்கும் வணக்கம். Karpathu IASல இருந்து நான் உங்களுக்கு உபேந்திரன். ஸோ இப்போ நம்ம ஒரு மூன்று முக்கியமான தலைவர்கள் பற்றி, தலைவர்கள்னு சொல்லாம தமிழ் தொண்டர்கள் பற்றிய தகவல்களும் இந்த வீடியோ வழியா பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து ஒரு 4 கொஸ்டின் ஆவது கன்ஃபார்மா கேட்குறாங்க. TNPSC வந்து நடத்தக்கூடிய குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 2வா இருக்கட்டும், group 2A as well as வந்து எந்த எக்ஸாமா இருக்கட்டும், தமிழ் எலிஜிபிலிட்டின்னு வந்துட்டாலே அதுல இப்ப நான் சொல்ல போற சில கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இடம்பெறுது. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எது? இது ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மா நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரி சில தகவல்களை நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதுவும் தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அறிஞர்கள். ஸோ இதுல சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மூணு பேருமே வருவாங்க. சங்கரதாஸ் சுவாமிகள், அதுக்கப்புறம் பரிதிமாற் கலைஞர் எங்க தாத்தா, அடுத்து வந்து பம்மல் சம்பந்தனார். ஸோ இதுல பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் நாடக பேராசிரியர், மதுரை விளாச்சேரியை சார்ந்தவர். அதே நேரத்துல சங்கரதாஸ் சுவாமிகள்னு சொல்லும்போது தமிழ் நாடக உலகின் இமயமலை, இமயம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். நீங்க அந்த ஒரு திரைப்படம் காவிய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் பிருத்திவிராஜ் மற்றும் சித்தார்த் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் பத்தின தான் வந்திருக்கும். ஸோ இப்போ நீங்க பாக்குற இந்த கொஸ்டினும் வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா இருக்கும், அந்த படத்திலேயே வந்திருக்கும் அந்த அந்த நாடகம் கூட. லைக் பம்மல் சம்பந்தனார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் நாடக தந்தை, ஓகேங்களா? தமிழ் நாடக பேராசிரியர், தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், தமிழ் நாடக தந்தை. அதன் பிறகு கந்தசாமி அவர்கள் தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை. ஸோ இது இந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினா நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுவும் நிறைய தடவை தமிழ் நாடக தந்தை யார்? பம்மல் சம்பந்தனார். சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர். இது ரிப்பீட் கொஸ்டின், நிறைய ஏகப்பட்ட தடவை கேட்டிருக்காங்க. சரி, இப்போ இந்த மாதிரியான தகவல் எல்லாம் இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாடகக்கலை பற்றிய சில தகவல்கள். குறிப்பா இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். கோவை, உலா, அந்தாதி போன்ற மூன்று சிற்றலங்கியங்களும் புகழ்பெற்றவர் யார்? ஒட்டக்கூத்தர். ஆன்சர் ஒட்டக்கூத்தர். நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, ஸோ நான் சொல்லிடுறேன். அடுத்தது நாடகக்கலை, இன்னைக்கு தலைப்பு தான். ஸோ நாடகக்கலைன்னு சொல்லும்போது நாடக சாலையொத்த நற்கால சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. இது சொன்னது யாருன்னா கவிமணியுடைய கூற்று இது. ஸோ இந்த கூற்று யாருடையதுன்னே கேட்பாங்க. கவிமணி தேசிக விநாயகனாருடைய கூற்று. சரி, பொருள் விளக்கம். நாடகம்னா நாடு கூட்டல் அகம் நாடகம். நாட்டை அகத்தில் வைத்து, கொண்டு இருக்கிறதுனால அது நாடகம்னு சொல்றாங்க. நாட்டின் கடந்த காலத்தையும், மூன்று காலம் வரும் வினைத்தொகை மாதிரி, கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் அதாவது வருங்காலத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ளது இந்த நாடகம். நாடக உலகில் நாடகம் அப்படிங்கிறதே வந்து உலக நிகழ்ச்சிகளை காட்டும் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. ஓகே, சோ காட்டும் கண்ணாடி கதையை. சோ இதுவே கொஸ்டின், உலக நிகழ்ச்சிகளை காட்டும் கண்ணாடி எது? நாடகம். ஓகேங்களா? கதையை, நிகழ்ச்சியை, உணர்வை நடித்து காட்டுவதால், கூத்தாடி காட்டுவதால், ஓகேங்களா, கூத்தாக ஆடி காட்டுவதால் நாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கூத்தாடினா என்ன அர்த்தம்? நாடகம் தான். ஓகேங்களா? சோ நம்ம விஜயண்ணா கூட ஒரு இந்த மாநாட்டுல வந்து சொல்லியிருப்பாரு, கூத்தாடி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ கூத்தாடினா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா நடனமும் ஆடணும், நாடகமும் பண்ணணும். ஓகேங்களா? டான்ஸ் வித் ஆக்டிங், அதான் கூத்தாடி. ஓகேங்களா? சோ இப்ப இதற்கு கூத்துக்கலை அப்படின்னு பெயர். நாடகக்கலைக்கு கூத்துக்கலை அப்படின்னு பெயர் உண்டு. நாடகக்கலையின் தோற்றமும் வளர்ச்சியும். தமிழோடைய தொன்மையான விஷயங்கள்ல நாடகம் ஒண்ணுப்பா. இயல் இசை நாடகம்னு சொல்லுவாங்க. முத்தமிழ் அப்படின்னு சொல்லும்போது நாடகத்தை விட்டுட்டு தமிழை பார்க்கவே முடியாது. தமிழ் அப்படின்னு சொல்லும் போது படிக்கிறது இயல், இயற்றமிழ். இசை அப்படின்னு சொல்லும் போது நீங்க இருக்கிற எல்லா செயலுமே வந்து இசைத்தமிழ் தான். அதே நேரத்துல தொல்காப்பியமே வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல நாடகத்தை பத்தி பேசியிருக்கும், நாடகத்தமிழ். அதுதான் அடுத்து வருது. நாடகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா போல செய்தல், அவங்கள மாதிரி மிமிக்ரி மாதிரி யாரோ ஒருத்தர் பண்றது இமிடேட் பண்றோம்னு சொல்றோம்ல, அதுதான் நாடகம். அப்படிதான் ஆரம்பிச்சிச்சு நாடகமே, அப்படிதான் ஆரம்பிச்சிச்சு. என்னும் பண்பின் அடிப்படையாக கொண்டது. பிறர் செய்வது போல தாமும் செய்து பார்க்க வேண்டும் என்ற மனித உணர்ச்சி தான் நாடகம். இப்போ ஒருத்தர் பண்றாருன்னா அப்படி பண்றோம் பாத்தீங்களா, அதுதான் நாடகம். Okay, acting nothing but reacting. Okay, அது ஃபேமஸ் டிரெக்டர் சொன்னது, world level. Okay, so world லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு டிரெக்டர் சொன்னது. ஸோ இங்க இருந்து அங்க போயிருக்கு. அதுலயும் பாருங்க, இது நீங்க நிறைய திரைப்படத்துல பார்த்துருக்கலாம். மர பாவை, பாவைனா பெண்ணுன்னு அர்த்தம். மரப்பாவை கூத்துனா மர பொம்மை இருக்குல்ல, அதை வச்சு நடக்கிறது. பொம்மலாட்டம் உங்களுக்கு தெரியும், ஒரு இப்படி எக்ஸ் மாதிரி இருக்கும், அதை வச்சு இப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க, பொம்மலாட்டம். அடுத்தது தோல் பாவை கூற்று. தோல் பாவை கூத்து அப்படின்னு சொல்லும் போது நீங்க பாத்தீங்கன்னா அந்த முகுந்தா முகுந்தா பாட்டுல வந்து ஒரு தோல் வச்சு இப்படி பண்ணிட்டு இருப்பாங்களா, அதான் தோல் பாவை கூத்து. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோலுக்கு அடுத்து நிழல். ஓகேங்களா? ஷேடோ வச்சு நிழல் பாவை கூத்து. லைட் வந்து இங்க அடிச்சு செவத்துல வைக்கும் போது இங்க நடுவுல வச்சு சம் ஷேடோ வச்சு பண்ணுவாங்க, இப்படி மான் இப்படி அந்த மாதிரி. ஓகே, இப்படி போகுது, கண் சிமிட்டுது, இப்படி பண்ணுவாங்கல்ல, நிறைய அந்த திரைப்படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது இப்ப இதுக்கு அடுத்தது என்னன்னா மணற்பாவை. ஓகே, அதாவது மண்ணிலேயே வந்து பண்றது. ஒரு ஏதோ ஒரு படத்துல வந்து ஜெய் அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து பண்ணியிருப்பாரு மணற்பாவை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, மண்ணுல பண்றது. ஓகேங்களா? புக்ல கொடுக்கல, எழுதிக்கோங்க. ஓகே, இலக்கியங்களில் நாடகம், இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதுவும் கொஸ்டின். தொல்காப்பியர் வந்து மெய்ப்பாட்டியல்ல நாடக பாங்கிலான உணர்வுக்கு இலக்கணம் சொல்லியிருக்கிறாரு.
ஓகேயா, கொஸ்டின் பா. அடுத்தது பாருங்க, திருக்குறள் 332வது திருக்குறள்ல கூத்தாட்டு அவை குலா தற்றே, கூத்தாட்டு கூத்தாட்டு அவை குலா தற்றே பெருஞ்செல்வம் போக்கு அது விழிந்தற்று என்னும் திருக்குறள்ல நாடக அரங்கம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருந்திருக்குன்னு சொல்ல வர்றாரு. சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் நாடகமேத்தும் நாடக கணிகை, கணிகைனா பொண்ணுன்னு அர்த்தம்ப்பா. அதாவது டிராமா இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு அப்படின்னு யாரை சொல்லியிருப்பாரு? மாதவியை பத்தி சொல்லியிருப்பாரு. ஓகே, இப்ப கூத்து இதுதான் வந்து நான் ஏற்கனவே சொன்னது. கூத்துன்னு சொல்லும் போது தனிப்பாடல்களுக்கு மெய்ப்பாட்டு போன்ற தோன்ற ஆடுவதை நாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டியம்னா என்ன அர்த்தம்? தனி பாடல்களுக்கு மெய்ப்பாட்டு தோன்ற ஆடுவது நாடகம். ஏதேனும் ஒரு கதையை வந்து தழுவி வேடம் புனைந்து ஆடுவதை நாடகம்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டியம், இது நாடகம். இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான். இந்த ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கிறது கூத்து. அடியாருக்கு நல்லார். அடியாருக்கு நல்லார்னா என்ன? சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யாரு? அடியாருக்கு நல்லார் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர். இவர் வந்து கூத்து வகைகளை பற்றியும் நாடக நூல்களை பற்றியும் தன்னோட உரையில சொல்லியிருக்காரு. சோ அப்ப சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியதுல ரொம்ப முக்கியமானவர் அடியாருக்கு நல்லார். கொஸ்டின், நாடக இலக்கண நூல்கள் ஏற்கனவே நம்ம வந்து மெய்ப்பாட்டியல் பத்தி பார்த்திருக்கோம், தொல்காப்பியத்துல மெய்ப்பாட்டியல்ல பார்த்திருக்கோம். இங்க வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டா, முறுவல், சயந்தம், செயிற்றியம், மதிவாணர் நாடக தமிழ் நூல், விளக்கத்தார் கூத்து, குணநூல், கூத்து முதலிய கூத்து நூல் முதலிய பல நாடக நூல்கள் நாடகத்திற்கு இலக்கணம் வகுத்துள்ளது. எதை பேஸ் பண்ணி இதை வந்து இலக்கண நூல்னு சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணுவாங்கல்ல, பெஞ்ச் மார்க் வச்சு இதெல்லாம் இலக்கண நூல்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு கமலஹாசன் நடிப்பில் வந்த இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய சில திரைப்படங்கள், குறிப்பா வந்து நாயகன், அதுக்கப்புறம் தளபதி, இதெல்லாம் ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்கும். ஒரு ஸ்கிரீன் பிளேயோடைய டைரக்ஷனை காமிச்சிருக்கும். நல்லா கவனிங்க, ஸ்கிரீன் பிளேயோடைய ஒரு பாணி ஒரு வேற விதமா இருக்குப்பா, அது இந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கோம். அதே மாதிரிதான் ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் உடைய திரைப்படமா இருக்கட்டும், ஜேம்ஸ் கேமரனுடைய திரைப்படமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரென்த் செட்டிங், ஒரு லெவல் ஆஃப் பெஞ்ச் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் நாடக இலக்கண நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சோ கிராமட்டிக்கலா சில விஷயங்கள் வச்சிருக்காங்க. இப்ப நாடகவியல் அப்படின்னு சொல்லும்போது, நாடகவியல்னா நாடகம் என்பது ஒரு படிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல வர்றாங்க. யாரு? பரிதிமாற் கலைஞர். செய்யுள் வடிவில் இயற்றிய தம் நாடகவியல், பேரே நாடகவியல். சோ அப்ப நாடகவியல் என்பது யாருடையது? பரிதிமாற் கலைஞருடையது. சூரிய நாராயண சாஸ்திரி தான் அவருடைய பேரு. ஓகே, சோ அதை வந்து மாத்திக்கிட்டாரு, தமிழ் பற்றின் காரணமா மாத்திக்கிட்டாரு. தமிழை செப்பொலின்னு சொன்ன முதல் நபர் இவர் தான். ஓகே, சோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருடைய தாய்மொழியே தமிழ் கிடையாது, அது இன்னொரு விஷயம், நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அடுத்தது என்னும் நாடகம் அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள் பற்றியெல்லாம் இதுல சொல்லியிருப்பாரு. நாடக ஆராய்ச்சி நூல்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா சுவாமி விபுலாந்தர் இவர் வந்து பாத்தீங்கன்னா மதங்க சூளாமணி. ஓகேங்களா? மதங்க சூளாமணி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பா, நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சுவாமி விபுலானந்தர் வந்து பாத்தீங்கன்னா மதங்க சூளாமணி, இந்த நாடகம் அவருடையது. ஓகேங்களா? சோ இது ஒரு ஆராய்ச்சி நூல். அடுத்தது மறைமலை அடிகளாருடைய சாகுந்தலம். நீங்க சாகுந்தலம்னு சொல்லும் போது காளிதாசர் போயிடக்கூடாது. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த சாகுந்தலம் என்னும் கவிதை நாடக காப்பியத்தை 1891 வெளியிட்டார். இது வந்து பாத்தீங்கன்னா லார்ட் லிட்டன் எழுதிய மறைவழி அப்படிங்கிற நூலை தழுவி வந்ததுதான் இது. இருந்தாலும் இதுல நிறைய தமிழ் பேஸ் பண்ணி நிறைய சில விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? பாத்திர அமைப்பாலும் வடிவத்தாலும் சூழலாலும் தமிழ் பண்புகள் ஓங்கி இருந்ததுன்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அடுத்தது இந்த ரெண்டு நூல்களுமே, இந்த ரெண்டுமே வந்து நூல்களும் நாடகம் பற்றி ஆராய்ச்சி நூல்கள். ஓகே, சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அடுத்தது தொழில்முறை நாடக அரங்குகள். இப்போ ஒரு எல்லாமே நாடகம் ஓகே, ஆனா ஸ்டேஜ் எப்படி பண்றது அதை பத்தி வந்து பம்மல் சம்பந்தனார் அவர்கள் நாடக தமிழ் அப்படின்னு அவருடைய நூல்ல தொழில்முறை நாடக அரங்கு பற்றி நிறைய விஷயத்தை வச்சிருப்பாரு. அதுல ஒண்ணு, அதுல சில விஷயம். ஓகேங்களா? சோ காலந்தோறும் நாடகக்கலை. ஓகேங்களா? குறிப்பா வந்து ஓகே 7ஆம் நூற்றாண்டுல Mahendravarma Pallavan, most repeat question. அவருடைய நாடக நூல் வந்து பாத்தீங்கன்னா மத்த விலாசம், நிறைய தடவை கேட்டிருக்காங்கப்பா. 11ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டுல மகேந்திரவர்ம பல்லவன் மத்த விலாசம். 11ஆம் நூற்றாண்டு உங்களுக்கு டவுட் வரும், சோழர்களுக்கு அப்புறம் தான் பல்லவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது லேட்டர் சோழாஸ். ஓகேங்களா? ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி காலத்துல ராஜேஸ்வரம், ராச ராஜேஸ்வரம் அப்படின்னு ஒரு நாடகம் வந்து வச்சிருக்காரு. அவரை பற்றிய பயோபிக் தான். சொல்லப்போனா தமிழ்ல வந்த முதல் பயோகிராபி அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இது ரெண்டுமே நாடகம் பற்றி நாடகத்துல வந்தது. நடைபெற்ற கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுகிறது. அதே மாதிரி வந்து நாயக்கர் மன்னர் காலத்துலதான் குறவஞ்சி நாடகம் தோன்றிருக்கு. ஓகேங்களா? சோ 17 இங்க வரணும், மன்னிக்கணும், 17 இல்ல 7, இங்க வந்து 11, இதுக்கு அடுத்து இங்க வரும் 17ஆம் நூற்றாண்டுல நொண்டி நாடகம் தோன்றியது. ஓகேங்களா? 17 கட்டியங்காரன் உரையாடல், இதுவும் நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 18ஆம் நூற்றாண்டுல அடுத்தது இங்க 17, அடுத்தது 18ஆம் நூற்றாண்டில் அருணாச்சல கவிராயருடைய ராம் நாடகமும், அதாவது அருணாச்சல கவிராயர் ராம் நாடகம், கோபாலகிருஷ்ண பாரதியுடைய, பாரதிங்கிற பேர்ல இன்னொருத்தர் வர்றாரு பாருங்க, கோபாலகிருஷ்ண பாரதியுடைய நந்தனர் சரித்திரம், இதுவும் வந்து கட்டியங்காரன் உரையாடலோடு முழுவதும் பாடலாக அமைந்தது. அடுத்தது சீர்திருத்த நாடகங்கள், கண்டிப்பா கொஸ்டின் இருக்கும். காசி விஸ்வநாதருடைய டம்பாச்சாரி விலாசம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பேராசிரியர் சுந்தரனாருடைய மனோன்மணியம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஓகே, ஸோ அதுதான் வந்து இந்த மேல இருக்கும் மனோன்மணியம் சாகுந்தலம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? மனோன்மணியம் சுந்தரனார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகே, சரி. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேசிய நாடகங்கள், இங்க இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருந்தேன். கதரின் வெற்றி, இது வந்து நாடகம். இந்த நாடகம் தான் வந்து முதல் முதல்ல தமிழ்நாட்டின் முதல் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம். பல எதிர்ப்புகள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இது பயங்கர ஹிட் ஆச்சு. இந்த நாடகம்லாம் ஏன் நடத்துனாங்க அப்படின்னு கேட்டா மக்கள் கிட்ட வசூல் பண்ணணும், அதை வச்சு தான் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து நடக்கும். ஓகேயா? ஸோ சுதந்திர போராட்டத்துக்கு வந்து ஃபண்டு திரட்ட என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நாடகம் எல்லாம் போடுவாங்க. ஸோ நீங்க சித்தார்த் வந்து இந்த மாதிரி கதரின் வெற்றி அப்படின்னு அவர் ஆரம்பிப்பார் அந்த திரைப்படத்துல. ஓகே, ஸோ இதனை தொடர்ந்து தேசிய கொடி, தேசபக்தி இந்த மாதிரி நாடகங்கள்லாம் வந்துச்சு. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் சொல்லுங்க. தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எது? ஆன்சர் வந்துருச்சா? ஸோ நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுடைய தொகுப்பு தான் நான் இங்க வந்து டெக்ஸ்டா கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. அதே நேரத்துல நமக்கு ஒரு லைக், கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு டாபிக் வேணும்னாலும் கேளுங்க. சொல்லப்போனா இந்த டாபிக்கே நம்ம ஸ்டூடெண்ட் கேட்ட டாபிக். இந்த பார்த்த எல்லாமே மோஸ்ட் ரிப்பீட் கொஸ்டின்ஸ். நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.